உங்களை யூகே தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
உடல் பருமன், இரத்த கொதிப்பு, செரிமானமின்மை, நெஞ்செரிச்சல், மாரடைப்பு போன்ற பாதிப்புகளுக்கு நாம் சமையலில் பயன்படுத்தும் சுத்திகரிக்கப்பட்ட பாக்கெட் எண்ணெயும் ஒரு காரணம் என்று மருத்துவர்கள் மற்றும் உணவியல் நிபுணர்கள் சொல்லி வருகிறார்கள். அப்படி நாம் பயன்படுத்தும் பாக்கெட் எண்ணெய்க்கு மாற்றாக இயற்கை முறையில் தயாராகும் மரச்செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெயை தான் அவர்கள் பரிந்துரைக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் சமீப காலமாக மரச்செக்கு எண்ணெய் குறித்த விழிப்புணர்வும் அதன் பயன்பாடும் அதிகரித்து வருகின்றன. இதனால் முடங்கி கிடந்த மரச்செக்குகள் தற்போது உயிர்ப்பிக்கப்பட்டு வருகின்றன. இயற்கை ஆர்வலர்கள் பலரும் மரச்செக்கு அமைத்து எண்ணெய் ஆட்டி விற்பனை செய்து வருகிறார்கள். அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் திருச்சியை சேர்ந்த புவனேஸ்வரி. திருச்சி காஜாமலை பகுதியில் உள்ளது புவனேஸ்வரியினுடைய நலம் எண்ணெய் உற்பத்தியகம். சொந்தமாக மரச்செக்கு வைத்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், பற்பொடி, சோப்பு தயாரித்து விற்பனை செய்து வருகிறார். நாம் நேரில் சென்று அவரை சந்தித்தோம். என்னோட சொந்த ஊர் மதுரை. டீச்சர் ட்ரைனிங் படிச்சிட்டு இருக்கேன். ஆசிரியராகணும்னு என்னுடைய ஆசை. இருந்தாலும் என் கணவரோட வேலை காரணமாக மதுரையிலிருந்து திருச்சிக்கு வந்துட்டோம். அவருக்கு சமைக்கிறப்ப எல்லாம் நாம் சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் தரமானதான்னு தோணிட்டே இருந்தது. அந்த சமயத்தில் தான் நானும் என் கணவரும் நம்ம குடும்பத்தோட தேவைக்காக இயற்கை முறையில் கிடைக்கிற எண்ணெயை பயன்படுத்தலாம் என்ற முடிவுக்கு வந்தோம். மரச்செக்கு எண்ணெய், நாட்டு மாட்டுப்பால் போன்ற இயற்கை உணவுகளுக்கு எங்கள் மொத்த குடும்பமே மாறினோம். அப்புறம் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆவூரில் எங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பொருளை கொடுத்து எண்ணெய் ஆட்டி விற்பனை செய்தோம். எங்களுக்குன்னு 150க்கும் அதிகமான வாடிக்கையாளர்கள் வந்துட்டதால நாங்களே தனியாக மரச்செக்கு ஆலை ஆரம்பித்தோம். நாங்கள் எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் புதுக்கோட்டை இயற்கை வேளாண்மை உற்பத்தியாளர்கள் சங்கத்தில் தான் வாங்குகிறோம். ஆரம்பத்தில் நிறைய பேர் இதுதான் ஒரிஜினல்னு சொல்லி எங்ககிட்ட ஏமாற்றி விற்றுருக்காங்க. இப்போ கொஞ்சம் அனுபவம் அதிகமானதுனால எது ஒரிஜினல் எது போலின்னு எங்களால் சரியாக கண்டுபிடிக்க முடியும். மிஷின் செக்கில் எண்ணெய் ஆட்டும் போது இரும்பு உழுக்கை ரொம்ப வேகமாக எண்ணெயை பிழியும். அதனால் ஏற்படுகிற வெப்பம் பிழிகிற எண்ணெயினுடைய தன்மையை மாற்றிவிடும். மிகவும் மெதுவாக சுற்றும் வாகை மர உழுக்கை உள்ள செக்கில் எண்ணெய் பிழியும் போதுதான் உயிரோட்டம் உள்ள எண்ணெய் கிடைக்கும். ஏன்னா இப்படி செய்யும் பொழுது வெப்பம் ஏற்படாது. விதைக்குள் இருக்கும் எண்ணெயினுடைய தன்மையும் அப்படியே கிடைக்கும். அப்படி மரச்செக்கு மெதுவாக சுத்துறதால 4 லிட்டர் எண்ணெய் எடுக்க குறைந்தது 2 மணி நேரமாவது ஆகும் என்று சொல்லும் புவனேஸ்வரியிடம் வெளியூருக்கு எண்ணெய் அனுப்புகிறீர்களா என்று கேள்வி கேட்டோம். நாங்கள் பிளாஸ்டிக் பாட்டில்களை பயன்படுத்துவதே கிடையாது. ஆனால் வெளியூரில் இருக்கிறவங்க அவங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னா வேறு வழி இல்லாமல் பிளாஸ்டிக் பாட்டில்களில் தான் எண்ணெயை அனுப்பி வைப்போம் என்று சொல்கிறார். மேலும் பொதுவாக நாம் அனுப்பும் பொருள் ஒரு நாளிலேயே கிடைத்துவிடும். அவர்கள் கையில் எண்ணெய் கிடைத்தவுடனேயே அதை பாத்திரத்தில் மாற்றிவிட வேண்டும் என்பதை தவறாமல் சொல்லி அறிவுறுத்துகிறோம்.
15-20 நாட்களுக்கு மேல் பிளாஸ்டிக் பாட்டிலில் எண்ணெய் இருந்தால் அதை சில்வர் பாத்திரத்தில் ஊற்றி வெயிலில் காய வைத்தால் அதன் சுவை மாறாமலும் தீமை இல்லாமலும் இருக்கும். பொதுவாக முன்னாடியெல்லாம் எங்கள் கடைக்கு வரவங்க பாட்டிலில் வாங்கிட்டு போனாங்க. அதை மாற்றணும்னு நினச்சி பாத்திரம் எடுத்து வந்தால் 5 ரூபாய் கம்மின்னு ஒரு சலுகை கொடுத்தோம். அதிலிருந்து நிறைய பேர் பாத்திரம் எடுத்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் இப்போ முழுக்க முழுக்க இயற்கை முறையில் தயாரிக்கப்படக்கூடிய பொருட்களை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். எண்ணெய் மட்டுமில்லை, திணை, எள்ளு, கடலை, கம்பு லட்டுன்னு பல பொருட்களை தயாரிக்கிறோம். ஒரிஜினலான நாட்டு சர்க்கரை, பனைவெல்லம், குளியல் பொடி, சோப்பு எண்ணெய் எல்லாமே இயற்கையான பழமை மாறாத ரெசிபியில் நாங்களே அரைச்சி செய்கிறோம். அதாவது இயற்கை உணவு முறைகளின் மீது ஆர்வம் உள்ள பெண்களுக்கு மாதா மாதம் கடைசி சனிக்கிழமை எண்ணெய் தயாரிக்கிறது பற்றி இலவசமாக கற்றுத்தரேன். இன்னும் பலருக்கு கற்றுத்தரவும் தயாராக இருக்கிறேன். இந்த தொழிலில் குறைஞ்ச லாபம் கிடைச்சாலும் மனசுக்கு சந்தோஷத்துக்கு பஞ்சமில்லை என்று பூரிக்கிறார் புவனேஸ்வரி.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.